ஹரியோம், எப்படி இருக்கீங்க?
ஹரியோம். நல்லா இருக்கோம்.
சரி, உங்களை மறுபடியும் சந்திக்கிறது ஒரு சந்தோஷம் இருக்கு. சரி, இப்போ இன்னொரு ஒரு புதிய பாரம்பரிய விளையாட்டோட உங்களை நான் இன்னைக்கு சந்திக்க போறேன். சரிங்களா? ஸோ இந்த விளையாட்டோட பேர் வந்து பூ காய் பழம். சொல்லுங்க.
பூ காய் பழம்.
சரி, நீங்க உள்ள வாங்க. சரி, நீங்க அங்க கொஞ்சம் போய்க்கோங்க. சரி, இப்போ அவர் வந்து என்ன பண்ண போறாருன்னா, அவருக்கு இப்போ அவரோட தலையில வந்து ஒரு கூடையை அவர் தூக்குறாரு. சரிங்களா? இப்போ அவர் வந்து பூ காய் பழம்னு சொல்லிட்டு நம்மள சுத்தி வருவாரு. அவர் மூணுல ஏதாவது ஒரு விஷயம் நீங்க யார்கிட்டயாவது ஒரு ஆள்கிட்ட கேட்கலாம். அவங்க அந்த பூவா இருக்கட்டும், பழமா இருக்கட்டும், காயா இருக்கட்டும், அவங்க அதை சொல்லணும். அப்படி சொல்லலைன்னா அவங்க இந்த கூடையை எடுத்துக்கிட்டு அவங்க வலம் வருவாங்க. சரியா? சரி, ஆரம்பிக்கலாம் போங்க.
பூ காய் பழம் பூ காய்.
மாங்காய்.
பூ காய் பழம் பூ காய்.
கத்திரிக்காய்.
பூ காய் பழம்.
வாழைப்பழம்.
பூ காய் பழம்.
இவர் கொஞ்சம் ரொம்ப நேரம் யோசிச்சிட்டாரு இல்லையா? சோ இப்போ நீங்க ஆரம்பிங்க. ஓகே.
பூ காய் பழம் பூ காய் பழம்.
மாங்காய் பழம்.
மாங்காய் பழம். மாங்காய் பழம் அவர் முதல்ல சொல்லிட்டார் இல்லையா? அந்த ஒரே விஷயத்தை திருப்பி நம்ம ரிப்பீட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? சரி, இப்போ நீங்க.
பூக்காய் பழம் பூக்காய் பழம் பூக்காய் பழம் பூ.
மல்லிப்பூ.
மல்லி. பூக்காய் பழம் பூக்காய். தக்காளி காய். பூக்காய் பழம் பூக்காய் பழம் பூ.
செம்பருத்தி.
பூக்காய் பழம் பூக்காய்.
வாயா.
சரி, ஓகே. ஸோ இது போலதான் நம்ம வந்து இந்த விளையாட்டை வந்து ஒவ்வொருத்தருக்கிட்டையும் விறுவிறுப்பா கேட்கலாம். அவங்க வந்து அந்த விஷயத்தை வந்து உ- உடனே அவங்க அந்த விஷயத்த சொல்லணும். ரெண்டாவது, சொன்ன விஷயத்தையே மறுபடியும் அவங்க வந்து ரிப்பீட் பண்ணக்கூடாது. மூணாவது வந்து நீங்க வந்து எந்த மொழி அப்படிங்கிறத நீங்க பதட்டப்பட வேணாம். உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லலாம். ஆனா சொல்ற விஷயம் வந்து தமிழ்லயும் மலையாளியும் வந்து ஒரே ஆஹ், பழத்தை சொல்லக்கூடாது, ஒரே காயை சொல்லக்கூடாது, ஒரே பூவை சொல்லக்கூடாது. சரிங்களா? சரி, இதே போல ஆஹ், மறுபடியும் உங்களை ஒரு புதிய கேமோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு நன்றி. ஹரியோம்.
ஹரியோம்.